சமுதாய காவலர்களே, வந்திருக்கக்கூடிய கரீபுன் நவாஸ் அகாடமியில் பயிலக்கூடிய மாணவர்களே, பெற்றோர்களே, அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இன்றும் என்றும் தங்குவதாக. இந்த கரீபுன் நவாஸ் அகாடமியின் 4ஆம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் அண்ணல் நபியின் உதய தின விழா ஆகிய இரண்டையும் ஒரு சேர கொண்டாடுவதற்காக இங்கு நாம் அனைவரும் கூடியிருக்கின்றோம். இந்த அருமையான வேளையில் ஜமால் முஹம்மது கல்லூரியின் முதல்வர் என்ற முறையில் உங்கள் அனைவரையும் பார்ப்பதில் உரையாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டே இரண்டு செய்திகளை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகின்றேன் மழையின் காரணமாக. ஒன்று, இந்த கரீபுன் நவாஸ் அகாடமியின் மூலமாக நமது கல்லூரியில் கடந்த 4 ஆண்டுகளாக மாணவர்கள் பல்வேறு துறைகளில் சேர்ந்து பயிர்ந்து கொண்டு வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல, இந்த உலகில் நாம் வாழும் காலத்தில் நமது உலக கல்வியும் மார்க்க கல்வியும் அவசியம் என்பதை வலியுறுத்துவதற்காக நமது கரீபுன் நவாஸ் அகாடமி அதை முன்னிறுத்தி உலக கல்விக்காக பல்வேறு துறைகளில் மாணவர்களை சேர்ப்பித்து அவர்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்களும் கடந்த 4 ஆண்டுகளாக பல்வேறு துறைகளில் பயின்று வரும் பொழுது கல்லூரியில் எந்த விதமான ஒரு இடையூறுமின்றி, எந்த விதமான ஒரு இன்டிசிப்ளின் ஒழுக்கக்கேடான நிலையிலும் இல்லாது தங்களுக்கு உரிய மார்க்க வழியிலும் உலக வழியிலும் அவர்கள் சென்று கொண்டிருப்பதற்காக கல்லூரியின் சார்பாக அந்த மாணவர்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு கரீபுன் நவாஸ் அகாடமி அவர்களுக்கும் கல்லூரியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக நமது நபிகள் நாயகம் அவர்களின் உதய தின விழா. உதய தின விழா என்பது ரபியுல் அவல் மாதத்தில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட நாளில் வருவதாக நாம் எண்ணிக்கொள்ள தேவையில்லை. 1500வது ஆண்டு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த நாளில் மட்டுமல்லாது வருடம் முழுவதும் 365 நாட்களும் கொண்டாடப்பட வேண்டியவர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அவர் வழிப்பித்த அந்த வழிமுறைகள் இன்று உலகம் அனைத்திற்கும் மார்க்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இஸ்லாம் என்பது ஒரு மார்க்கம், அது ஒரு மதம் அல்ல என்று உலகம் முழுமையும் உரத்த குரலோடு நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்லாது அனைத்து சமுதாயத்திற்கும் அனைத்து மக்களுக்கும் உருவாக்கி கொடுத்த ஒரு வழிமுறை இந்த மார்க்கமாகும். ஒரு மனிதன் எவ்வாறு தனது ஒரு நகம் வெட்டுவதிலிருந்து, உண்ணுவதிலிருந்து, உறங்குவதிலிருந்து, படிப்பதிலிருந்து, தொழுவதிலிருந்து, பெற்றோரை பேணி காப்பதிலிருந்து, படிப்பை எவ்வாறு பேண வேண்டும், தாயை எவ்வாறு பேண வேண்டும், பெற்றோரை எவ்வாறு பேண வேண்டும், மனைவியை எவ்வாறு கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்கு அனைத்திற்குமாக முன்மாதிரியாக திகழ்ந்தவர், அனைத்திற்கும் வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுத்த நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றளவும் என்றளவும் போற்றப்படக்கூடியவர். ஆகவே உங்கள் அனைவருக்கும் ஜமால் முஹம்மது கல்லூரியின் சார்பாக மீலாது நபி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஏக இறைவன் நம்மளை வழி நடத்துவாராக என்று இறைவனிடம் பிரார்த்தித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.